யாரு சாமி நீங்க, எங்க இருந்துடா வரீங்க என்னும் வாக்கியத்திற்கு ஏற்றவாறு இந்த ஒரு வீடியோ காட்சியானது நம் அனைவருக்கும் அமைகிறது.
Vem, vem nesse lado aqui, Rei.
Corta, corta não.
No outro aí.
Não deixemos lá para cortar com piranha. Não deixemos lá para cortar.
தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியில் நபர் ஒருவர் குளத்தில் மீன் பிடித்துவிட்டு அந்த மீனின் பற்களை பயன்படுத்தி செய்யும் ஒரு செயல் நம் அனைவரையுமே வியப்பில் ஆழ்த்துகிறது. எப்படிடா இப்படிலாம் யோசிக்கிறீங்க என்று நாம் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்கும் வண்ணம் இந்த ஒரு வீடியோ காட்சியானது நம் அனைவருக்கும் அமைகிறது. இந்த ஒரு வீடியோவை பார்த்த பிறகு மிக அதிக புத்திசாலிகள் எல்லாம் இங்குதான் இருக்கிறார்கள் என்று இணையதளவாசிகள் ஒவ்வொருவரும் அவரவர் தனிப்பட்ட கருத்துக்களை குவித்து வருகிறார்கள். இந்த ஒரு வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வியப்பூட்டக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் செவன் செய்திகளுடன். இதுவரை நமது நியூஸ் செவன் செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.